உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பிள்ளைய அப்பா பெற்றோர்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்க, எப்படி படிக்க வைக்கிறாங்கன்னு. இது மாறும், ஆனால் அதை கேட்க முடியாது. தெரியும் நமக்கு, ஆனால் கேட்க முடியாது. அப்படி எனக்கு ஒன்று தேவையாக இருந்துச்சு, ஆனால் நான் என் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் அதை கேட்கல. அது சாதாரண ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அது பெற்றோர்கள்ட்ட சொல்ல முடியாது. அது இருந்தால் நல்லது, ஆனால் அதை சொல்ல வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே கஷ்டப்படுறாங்க அவங்க அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணிருக்கு, எதை மறைச்சிருக்கீங்க?
சார், எனக்கு வந்துட்டு என்னென்னா, நான் 11th வாங்கின ஸ்லிப்பர் தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து 12th படிக்கும்போது எந்த கைடு கேட்டாலும் இம்மிடியேட்டாக வாங்கி தந்துடுவாங்க, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும். அதில் எந்த குறையும் வச்சதில்லை. இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விதவிதமாக செருப்பெல்லாம் போடுவாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு ஸ்லிப்பர் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் நான் அது கேட்டதில்லை. அதே மாதிரி வந்துட்டு இது வரைக்கும் நான் அந்த 300 ரூபா டைரி மில்க்னு ஒன்று இருக்கும், அது வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. எங்கள் அப்பாட்ட வந்து ஒரு தடவை கேட்டேன், வாங்கி கொடுப்பா அப்படின்னு. 10 ருபீஸில் வாங்கினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், 300 ருபீஸில் வாங்கினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினார்.
நீங்கள் எதனால வந்து செருப்பு அப்பாட்ட கேட்கவே இல்லை?
சரி, ஏன்னா அவரே கிழிஞ்ச செருப்பு போட்டிருக்காரு, நம்மளுக்கு இன்னும் செருப்பு கிளியலை இல்லை, கிழிஞ்சா கேட்டுக்கலாம்.
நீங்கள் எங்கே உங்கள் ஊர் சொன்னீங்க?
ஈரோடு மாவட்டமில் ஸ்ரீரங்கா கவுண்டன் பாளையம்னு ஒரு ஊர்.
வீட்டில் பள்ளிக்கூடம் எவ்வளோ தூரம்?
வீட்டிலேருந்து பள்ளிக்கூடம் 2 கிலோமீட்டர் கிட்ட வரும். படிக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நான் நைட்டெல்லாம் வந்துட்டு ஒரு 11, 11:30 வரைக்கும் படிப்பேன். ஏன்னா காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பேன். அப்போ வந்து நான் வந்து வீட்டுக்கு வெளியே தான் உட்காந்து படிப்பேன். உள்ளே வந்து TV இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டிவிலேருந்து டிஸ்டர்பன்ஸாக இல்லாமல் பர்மனெண்ட்டாக ஒரு பிளேஸ் படிக்கிறதுக்கு வச்சுக்கலான்னு வீட்டுக்கு வெளியே வந்து புக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். அப்போ வந்து 11:30 ஆயிரம்னா 9:30க்கெல்லாம் தூங்க போயிடுவாங்க. அப்போ அம்மா இல்லைன்னா அப்பா வெளியே எனக்காக 11:30 12 வரைக்கும் தூங்குவாங்க. மறுபடியும் நான் எழுப்பி உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைப்பேன்.
இந்த பொண்ணு சொல்கிறதான் சொல்கிறேன். இப்போ ஒரு செருப்பு என்கிட்ட இருக்குது, ஆசை அது இன்னொரு செருப்பு தான் நல்லா இருக்கும்னு, ஏன்னா 10 பிள்ளையெல்லாம் போட்டிருக்கு, ஆனால் இந்த செருப்பு நல்லா இருக்குது, அதனால் இது கேட்க வேணாம், இப்போ ப்ரையாரிட்டி இது இல்லை அப்படிங்கிறது இல்லையா? அதை போல் ஒன்று சொல்லி கேட்குறேன்.
என்கிட்ட இது வரைக்கும் ஒரே ஒரு யூனிஃபார்ம் தான் இருக்குது ஸ்கூலுக்கு. அது கிழிஞ்ச பிறகு தான் இன்னொன்று எங்கள் அம்மா இது இவ்வளோத்துக்கும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா டெய்லர் தான். அப்பாவுக்கு பேச முடியாது, கேட்க முடியாது.
எப்படி ஒரு யூனிஃபார்ம்னா நீங்கள் வந்து எப்படி
ஸ்கூலுக்கு போயிட்டு அம்மா துவச்சி போட்டுருவாங்க.
ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்தோடனே
6:30க்கு தான் ஸ்கூல்லேருந்து வருவேன். எங்கள் ஊர்லேருந்து 8 கிலோமீட்டர் எங்கள் ஸ்கூலுக்கு. சைக்கிளில் தான் போவேன். என் டீச்சர்ஸ் தான் எக்ஸாம் ஃபீஸ்லாம் எங்கள் டீச்சர்ஸ் தான் கட்டி என்னை படிக்க வச்சாங்க.
ஒரு மழை காலத்தில் யூனிஃபார்ம் காயலை என்ன செய்வீங்க? அடுத்த நாள்
எப்போவுமே நாங்கள் வீட்டுக்குள்ளே காய போட்டு தான் போடுவேன்.
உள்ளே காய போட்டு போட்டுறது, ஏன்னா அடுத்த நாள் காலைல போடணும் அதை.
ஆ ஆ.
வேற யார்
இது வரைக்கும் அம்மா அப்பா எதுவும் குறை வச்சதில்ல. 10th அந்த படிக்கிற ஸ்டேஜில் வந்து இன்னும் பெரிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அந்த மாதிரி பெரிய ஸ்கூலில் படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஃபீஸ் ரொம்ப கேட்கவும் சரி டக்குன்னு யோசிக்காமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விட்ருங்க அப்படின்னு. அது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் பற்றி ஆ.
அந்த முடிவு நீங்கள் தான் எடுத்தீங்களா?
என்ன சொன்னாலும் கேட்டுக்குவா. வீட்டு சூழ்நிலை எதுனாலும் இதான் வேணும் அதான் வேணும் எப்பயுமே அடம்பிடிச்சு கம்பல் பண்ணி கேட்டதே கிடையாது. என்ன வாங்கி தரமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்குவா. அதனால சரின்னு சொல்லி அவளை அங்கேயே சேர்த்து விட்டோம். 2 வருஷம் ஃபீஸ்லாம் படித்தா.
கேட்க நினச்சி உங்கள் பெற்றோர்கள்ட்ட கேட்காதது இது.
எங்கள் அம்மா வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அப்போ ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா, 10th டைமில் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து அங்கே ப்ராக்டிக்கல் ஒர்க்கெல்லாம் நடக்கும். அவ்வளோ டைம் கிடைக்காது. அங்கே 1 hour தான் கொடுப்பாங்க இந்த ப்ராக்டிக்கல் ஒர்க் பண்ணுறதுக்குன்ட்டு. அப்போ வந்து அம்மா கிட்ட லேப்டாப் கேட்டேன். அம்மா அந்த லேப்டாப் இருந்துச்சுன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கூட நான் ரீசெண்டாக கேட்டேன். பட் வந்து ஃபினான்ஷியல் கிரைசிஸ்னால அதெல்லாம் முடியாதுமா, கொஞ்ச நாள் போகட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. ஈவன் ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நினச்சா போவாங்க ட்ரெஸ் கடைக்கு. அவங்கக்கிட்ட ஸ்லிப்பர் இருக்கும். பட் வந்து இன்னொரு ஸ்லிப்பர் எடுக்கிறதுக்காகவே ஷாப்பெல்லாம் போவாங்க. அப்போ என்னையும் கூப்பிடுவாங்க, வரியா போகலாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா கையில் காசு இருக்காது. நான் அம்மா கிட்ட எத்தனையோ ஈவன் வந்து ஒரு செலிப்ரேஷன் டேஸ் வந்தால் கூட, தீபாவளி பொங்கல்னா கூட எங்களால் ட்ரெஸ் எடுக்க முடியாது. அந்த 2-3 இயர்ஸாக வந்து நான் ட்ரெஸ்ஸே எடுத்தது இல்லை. இருக்கிறத வச்சு தான் மேனேஜ் பண்ணுவேன்.
என் ஹஸ்பண்டுடைய அவங்க அக்கா வந்து நல்ல ஒரு இதில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு லேப்டாப் இருந்தால் அவளுக்கு நல்லா இருக்கும், இன்னும் நல்லா அவ பண்ணுவான்னுட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அதோடைய கொட்டேஷன் அனுப்புகிறாங்க. இந்த கம்பெனி நல்லா இருக்கும், அந்த கம்பெனி நல்லா இருக்கும்னு அனுப்புகிறாங்களே. ஆனால் அதை வாங்கி கொடுக்கணும்னு அவங்களுக்கு தோணலை. அதை நம்மளே இஎம்ஐயில் போயிட்டு 4 பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டு கூட நம்மளால் வாங்கலாம். ஆனால் இப்போ என்ன, என் பொண்ணு 592 600க்கு எடுத்ததுனால முகம் தெரியாதவங்களாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு என் குழந்தைக்கு சொல்லும் போது ஒரு பிளட் ரிலேஷனாக இருந்து எந்த ஒரு ஹெல்ப்புமே எனக்கு கிடைக்கல. இந்த தருணத்தில் இந்த ஷோவை கண்டிப்பாக பார்த்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்றது தெரியல.
கேர்ள்ஸ் பொதுவாகவே மேக்கப் ஐட்டம்ஸு, ஜுவல்ஸ் எல்லாம் பிடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வந்து காட்டுவாங்க, நான் இது வாங்கினேன், ரிங் வாங்கினேன், பர்ஸ் அதெல்லாம். எனக்கும் அதெல்லாம் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். பட் மம்மி வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பிடவே முடியும். அந்த நிலையில் நான் என்னால் கேட்க முடியாது. பட் எனக்கு
மம்மி என்ன வேலை பார்க்குறாங்க?
மம்மி வந்து கார்மெண்ட்ஸில் டைலர் வேலை பார்க்குறாங்க. நான் 4th standard படிக்கும்போது அப்பாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஸோ நரம்பு, பெரிய நரம்பு வந்து கட் ஆயிடுச்சு. கை கால் எதுவுமே நகரவும் முடியாது, தலையை மட்டும் ஆட்ட முடியும். ஸோ அம்மா தான் சின்ன குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. அம்மா ஹாஸ்பிட்டலில், சேலம் ஹாஸ்பிட்டலில், தருமபுரி ஹாஸ்பிட்டலெல்லாம் 3 months இருந்தாங்க. அந்த சின்ன வயசுலேருந்து என்னை லவ் மம்மி டேடி கூட இருந்தது எனக்கு இல்லவே இல்லை. அப்பா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தால் குணமாக இருக்கலாம். பட் வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளமால் அப்போ காசு இல்லை. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாமல் அப்பா 7 months வீட்லேயே இருந்து டெத் ஆகிட்டாங்க. ஸோ மம்மி வந்து அப்பா இறந்த 1 வீக்கே வேலைக்கு போனால் தான் எங்களை காப்பாற்ற முடியும். ஸோ வேலைக்கு போய் லீவ் போட மாட்டாங்க, எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸ்கூல்னால் பேரண்ட்ஸ் மீட்டிங்கு அதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. எனக்கு ஆசையாக இருக்கும், மம்மி வருவாங்க. அம்மா ஈவினிங்கெல்லாம் ஸ்கூல் டைம்லனா அம்மா அப்பா வந்து பிக்கப் பண்ணிட்டு போவாங்கல்ல. அந்த லவ் அதெல்லாம் சின்ன வயசுலேருந்து கிடைக்கல.
என் சார் வருது 7000 ரூபாய் வருது சேல்ரி. அதில் நான் வீடு பாடகை வீடு சார். அந்த சேல்ரியில் தான் எல்லாமே பார்க்கணும் சார்.
அதனால தான் எங்கள் கஷ்டம் அவளுக்கு புரியும் சார்.
ஸோ மம்மி படுற கஷ்டத்தை பார்த்து நான் படித்து வந்து மம்மியை வந்து நான் இந்த மாதிரி நான் என்னோடய ட்ரீம்ஸ் எல்லாம் அப்போ ஃபுல்ஃபில் பண்ணிக்கணுன்ட்டு அப்போலேருந்து படிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. பட் நான் எப்போ பார்த்தாலும் சீரியஸாக படிப்பு படிப்பேன்னு இருப்பேன். அதனால் என் கூட ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோவா சேர மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணுவேன். அம்மா கைடு படிக்கிறதுக்கு கைட்ஸ் கூட கேட்க மாட்டேன். இன்றைக்கி அப்பா இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. ஸோ அந்த இதெல்லாம் மிஸ் பண்ணுறேன்.
அந்த பொண்ணு ஒரு 20 ரூபா தோடு, ஆனால் அதை நான் எங்கள் அம்மாட்ட கேட்டதே இல்லை. அதே போல் எனக்கு தெரியும் அப்படின்னு என் மகன் விரும்பினாலும் தெரியும், மகன் அதை விரும்பினாலும் தெரியும், ஆனால் நான் அதை இப்போ செய்ய முடியல என்னால் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட அந்த அம்மாட்ட கொடுங்க.
அவங்களோட ஸ்கூல் கைடு வாங்கி நான் படிக்கணும் ரொம்ப ஆசை அவளுக்கு. ஆனால் அது 500 600 இருக்கனால அதை அப்படியே எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து எங்கள் அப்பா ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதை வச்சு அவள் படிச்சுப்பாள்.
ஓகே,
+2 படிக்கும்போதே ஐஐடியில் பிஎஸ் டேட்டா சயின்ஸுக்கு செலக்ட் ஆகிட்டாங்க என்ட்ரன்ஸ் எழுதி. ஆனால் இப்போ வரைக்கும் அவள் இந்த ஃபோனை வச்சு தான் மேனேஜ் பண்ணுறா. லேப்டாப் வாங்கணும்னு இப்போ வரைக்கும் அவள் கேட்கல. நானும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இன்னும் காட்டிக்கல.
அவனுக்கு வந்து இனிமேல் அவங்க அப்பா வந்து எதிர்த்து வந்து எதுவுமே வாங்கி கொடுக்க முடியாதுங்க சார். இந்த வருஷம் பொங்கல் வந்துச்சுல்லங்க சார், அன்னைக்கு வெளியில் கிளம்புனவங்க தான் ஆஸ்பத்திரிக்கு, உடம்பு சரியில்லை, கிட்னி ரெண்டும் ஃபெயிலியர் அப்படின்ட்டு. அதுலேருந்து இன்னும் வீடு வந்து சேரலைங்க சார். அவன் வந்து தனியாக பக்கத்து வீட்டில் சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தான் சார் படித்தான். வாங்கிட்டாங்க சார். எப்படி வாங்கினான்னு எங்களுக்கே தெரியாதுங்க சார். சார் அவர் வந்து இன்னும் 15 நாள் தான் டைமே சொல்லியிருக்காங்க சார் டாக்டர். அவர் எந்த
வீட்ல தனியா இருந்து தான் சார் படிச்சேன். இந்த பொங்கல் ஆரம்பிச்சதுலேருந்தே என்னன்னு தெரில, ஒரு 5 மாசமா பப்ளிக் எக்ஸாமுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடிலேருந்தே வீட்ல யாருமே கிடையாது. வீட்ல சாப்பாடு செய்யவும் ஆள் இல்ல. அப்படி தான் சார் படிச்சேன். ஆனா, அம்மா சொன்னாங்க, "படிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்ல. நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்குன்னு" சொல்லுவாங்க. அதுக்காக தான் படிச்சேன். இன்னும் டாக்டர் என்னமோ 1 வாரம் தான் இருப்பாரு அப்படின்றாரு அப்பா. தெரில சார் அது.
எவ்வளோ மார்க் எடுத்தீங்க மொத்தமாக?
584 சார்.
584.
எஸ்.
எவ்வளோ மார்க் எடுத்தீங்க ஒன்றுலையும்?
பயாலஜி, கெமிஸ்ட்ரி, அப்புறம் மேக்ஸில் 99 சார். அப்புறம் ஃபிசிக்ஸில் 98, தமிழ் 97, இங்கிலீஷ் 92. அவ்வளோதான் சார்.
அப்பாவுக்கு உடம்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, அது என்னென்னு புரியல. அதனால் அப்பாவை பார்த்துக்கிறதுக்கு அம்மா போக வேண்டியதாக இருக்குது, வீட்டில் ஆள் இல்லை. ஸோ நம்ம வெளியே சாப்பிட வேண்டியது இருக்குது. இத்தனைக்கு நடுவில் எதனால் அந்த படிப்பை விடாமல் படிச்சுன்னு உங்களுக்கு தோணுச்சு? எந்த நம்பிக்கை இருந்துச்சு உங்களுக்கு?
படித்து இதுலையாவது அப்பாவை சந்தோஷப்படுத்தலாம்னு நினச்சேன் சார். நான் நினச்ச மாதிரி மார்க் சொல்லி அவர் சந்தோஷப்படுத்தலை சார்.
சந்தோஷப்பட்டார் அப்பா.
ரிசல்ட் வந்த அன்றைக்கி ஃபோன் பண்ணி நான் முதல்ல சொன்னது அப்பா கிட்ட தான் சார். அப்போயும் அவங்க ஆஸ்பத்திரியில தான் இருந்தாங்க. அப்போ ஃபோன் பண்ணி இந்த மார்க் சொன்னதுக்கு அவர் சந்தோஷப்பட்டார் சார். அது மட்டும் தான்.
அம்மாவுக்கு இந்த விஷயத்த சொல்லவே வரல, ஓகேவா? இப்போ அம்மாவுக்கு இருக்கிற நம்பிக்கை, நீங்கள் அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை ஒரு வார்த்தை சொல்லலாம், என்ன சொல்லுவீங்க அம்மாவுக்கு?
எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லுவேன் சார்.
எனக்கு இவ்வளவு சிக்கல், இவ்வளவு பிரச்சனை, ஆனால் நம்ம வாங்குகிற மார்க் நம்மளை சரி பண்ணிடும், நம்ம அம்மாவை சரி பண்ணி நம்புறான்ல, அது இந்த பையன் மட்டும் இல்லை, இந்த மொத்த பிள்ளைகளும் தமிழ்நாடு இருக்குல்ல, அதனால தான் இந்த மொத்த தமிழ்நாடும் இந்த எளிய குடும்பத்து பிள்ளையை மதிப்பெண் வாங்கினா கொண்டாடுவதற்கான காரணம் இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு இருக்க ஆறுதல். அந்த பையன் என்ன நம்புறான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமான்னு ஒரு 19 வயசு பையன் சொல்கிறதுக்கான காரணம் அவன் வாங்கின மார்க்கு தான்.